ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்கள எத்தனை பேருக்கு இந்த தாவணி கனவுகள் சீரியல் ரொம்ப பிடிக்கும்? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
சீக்கிரம் வா, வா, யாரும் இல்ல, போயிடலாம் வா.
என்னங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
பாரு, 2 நாள்ல திரும்பி வந்துடலாம் சரியா? எங்க பிரச்சனை எல்லாம் முடிஞ்சோடனே திரும்பி வந்தா போதும். சீக்கிரம் வா. இங்க இருந்தோம் நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சுவாங்க. ஒரு காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் சேரவே முடியாது. நான் இல்லாம நீ வாழ்ந்துருவியா?
இல்ல, வாழ முடியாது.
நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, நான் இல்லாம உன்னால இருக்க முடியாது. வேற என்ன? வா, இதை விட எனக்கு வேற வழி தெரியல. வா, நம்ம ரெண்டு பேரும் மாலையும் கழுத்து வந்து நின்னோம்னா வேற யாராலும் எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி சின்னத்துறை என் தங்கச்சி கை விடவே மாட்டோம். எனக்கு நல்லா தெரியும். வா, இங்க இருந்தா சின்னத்துறையாலும் எதுவும் பண்ண முடியாது. வா, நம்ம ஓடி போயிடலாம்.
இல்ல, எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். எங்க அண்ணன் என்ன கொன்னே போட்டுருவான்.
காதல் பத்தி அவனுக்கு என்ன தெரியும்? ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு இருக்கான், அவனுக்கு என்ன தெரியும்? இங்க பாரு, உனக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க தெரியும்ல?
அதானே நான் இந்த முடிவெடுத்தேன். எங்க வீட்டுல இன்னைக்கு எங்க பாட்டி வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போய் நாளா கழிச்சு எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. எங்க மாமா பையன் கூட.
எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் அண்ணனுக்கு.
அவனுக்கு படிப்பு வாசனையே கிடையாது. தெரிஞ்சே என்ன அந்த பாலம் கணத்துல தள்ள பார்த்தாங்க. அது மட்டும் இல்ல, குடிச்சிட்டு கிடக்கானா கல்யாணம் கட்டி வச்சாதான் திருந்துவானா. அதுக்கு என்ன பலியாடா பாக்குறாங்க.
ச்சே, என்ன குடும்பம். சரி வா, இங்க நின்னு பேசிட்டு இருக்கோம், நம்ம கிளம்பலாம் வா.
நம்ம எப்படி வாழ போறோம்?
2 நாள் தான். 2 நாளைக்கு என்ன வேணுமோ அதை ஏற்பாடு பண்ணிட்டு மாலை கழுத்தும் வந்து நிப்போம். அதுக்கப்புறம் யாரும் எதுவும் பண்ண முடியாது.
சரி,
சீக்கிரம் வா வா வா. என் மேல உள்ள நம்பிக்கை தானே வர.
உங்களை மட்டும் தான் நம்பி வரேன்.
உன்னை கைவிட மாட்டேன்டி. நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
வந்தாய் என்னோடு எதனாலே சொல் சொல்லும் முன்பு தரிசா கிடந்தேனே, சொன்ன பின்பு விளைஞ்சேனே.
நான் இருக்கேன்டி, நான் இருக்கேன். நான் இருக்கும்போது என்கிட்ட இருந்து உன்னை யாரும் பிரிக்க முடியாது. வா, நல்லா வாழ்வோண்டி. சத்தியமா சொல்றேன், நம்ம நல்லா வாழ்வோம்.
அதுக்கு இல்ல படிப்பு.
இங்க பாரு, எக்ஸாம் எழுதுக்குள்ள நம்ம இங்க வந்துடலாம். அப்புறம் மேற்படிப்பு தானே, நான் பாத்துக்கிறேன். இன்னொன்னு, நீ படிச்சா எனக்கு நல்லது தானே. நீ படிக்கிறனால எனக்கு லாபம் தான், நஷ்டம் இல்ல. நான் லாப கணக்கு பாக்குறவன் தான். ஆனா நீ படிச்சாதான் எனக்கு லாபம். அது மூலம் என் குடும்பமும் விருத்தி அடையும். இங்க பாரு, படி, எவ்வளவு வேணாலும் படி, நான் படிக்க வைக்கிறேன்.
இப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரி வாங்க ஓடிடலாம்.
<laughs> படிப்புன்னு அவ்வளவு பிடிக்குமா என்ன?
ஃபர்ஸ்ட் தெரியாத அருமை இப்ப எனக்கு நல்லா தெரியும்.
சரி சரி, வா போலாம். வா, யாரும் இல்ல, போயிடலாம்.
நம்ம ஊருக்கு திரும்ப வருவோம்ல.
ஊரை விட்டு போறதுக்கு மனசே இல்ல. நம்ம ஓடி ஆடி சந்தோஷமா இருந்த ஊர்ல ஊரை விட்டு போறணும்னு கஷ்டமா இருக்கு.
இது நம்ம மண்ணுடி, நாம இங்கதான் வாழ்வோம், நம்ம பிள்ளைங்க இங்கதான் வாழ்வாங்க. இங்க பார், என்னாலையும் வெளியூர்ல இருக்க முடியாது. ரெண்டே ரெண்டு நாள் தான். வா.
சரி.
சீக்கிரம் வா, ஸ்டேஷனுக்கு போயிடலாம்.
சரிங்க.
பயப்படாதடி.
நான் பயப்படல. எப்படி வாழ போறோங்கிற பயம்தான், மத்தபடிலாம் எதுவும் இல்ல.
என்ன நம்பு, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிடுவேன்.
சரிங்க.
நீ பயப்படாம சந்தோஷமா இரு. நம்ம புது வாழ்க்கை ஆரம்பிக்க போறோம், சந்தோஷமா இரு.
உள்ளங்கள் பேசும் மொழி அறிந்தாலும் ஜீவன் துடிக்க தேவையில்லை. இரு கண்கள் பேசும் பாஷைகளை இருநூறு மொழிகள் சொல்வதில்லை. நான் கொண்ட காதல் மொழிவதற்கு தமிழ்நாட்டு பெண்கள் துணிவதில்லை. உள்ளங்கள் பேசும் மொழி அறிந்தாலும் ஜீவன் துடிக்க தேவையில்லை.
சரி வா, ட்ரெயின் வந்துட்டு போலாம் வா.
போகணுமா?
போகணுமா வா. இந்த ட்ரெயினை மட்டும் நம்ம பிடிக்கல, ஊரே சேர்ந்து நம்மளை பிடிச்சி கெட்டி வச்சு பிரிச்சு வச்சிருவாங்க. அப்புறம் நான் ஒத்தையும் நீ ஒத்தையும் கட்டிக்கிட்டு காலத்துக்கு ரெண்டு பேரும் உட்காந்து அழ வேண்டியதான். நானே நம்மளுக்கார கண்ணுல படாம போன்ட்டு இருக்கேன். இங்க பாரு, இந்த ட்ரெயின் கரெக்டா இருக்கும், போ டக்குன்னு ஏறு. பயப்படாத, நான் இருக்கேன்ல, வா. பயப்படாதடி, நம்மளுக்காரன் பார்த்தா நான் போச்சடி, என்னையும் சேர்த்து அடிப்பானுங்க.
இல்ல, நம்ம போலாம் போலாம் வாங்க.
சரி சீக்கிரம் வா. அங்க பாரு, அதான் வா, ட்ரெயின் வந்து வா வா வா.
சரி.
இவனா? ஐயோ, இவனா? இன்னைக்கு போக விட மாட்டானே. ஐயோ, வா, ஓடி போயிடலாம், ஓடியா ஓடியா. ஓட்டத்தை பிடிக்கிறோம், அங்க ஒரு வண்டி வந்து டக்குன்னு ஏறணும், சரியா?
ஏங்க?
மாட்டிக்கிட்டாண்டி, அந்த எம்பி பாத்துட்டான், சீக்கிரம் வா.
சாரா?
வாடி, நம்ம பிரிச்சு வச்சிருவோம், சீக்கிரம் வாடி. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பாருங்க சார், இதுல நீங்க தலையிடாதீங்க, நீங்க கிளம்புங்க. எல்லாத்தையும் கேள்விப்பட்டு தான் வந்தேன். இவளை படிக்க வைக்கணும்னு சும்மா ஒண்ணு வாக்கு கொடுக்கல. அப்பப்போ இவளுக்கு என்ன நடக்குன்னு எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நொடியும் நான் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இங்க பாரு, நீ எடுத்த முடிவு நான் தப்புன்னு சொல்லல, ஆனா இப்ப எடுத்ததான் தப்புன்னு சொல்றேன். இங்க பாருங்க, விளையாடாதீங்க. நான் என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இவளுக்கு நாளைக்கு கல்யாணம், எனக்கு வார திங்கக்கிழமை கல்யாணம், எல்லாம் எனக்கு தெரியும். இப்ப நீ இந்த பொண்ணுங்க இருந்து கூட்டிட்டு போனா அவ எதிர்காலமும் நாசமாயிரும். அந்த பொண்ணு தலை நிமிர்ந்தும் வாழ முடியாது. அது ஒரு ஆம்பளை உனக்கு அழகும் கிடையாது. எனக்கு ஒண்ணு கோவம் முக்கியம் இல்ல, எனக்கு இவ கூட வாழணும். என் மனசு புள்ள இவதான் இருக்கா. காதலோட வழி என்னன்னு எனக்கும் தெரியும்.
இங்க பாரு, இவளை உன் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு. வேண்டாம் சாமி, எங்களை விட்டுருங்க. நாங்க இப்படி எங்கேயாவது போய் கண்காணாம வாழ்ந்துக்கிட்டு தான் எவ்வளவு நாள் வாழ்வேன்? இந்த பொண்ணு வெறும் கையை கூட்டிட்டு போறியா? எதை நம்பி வாழ்க்கை நடத்துவேன்? கூலி வேலை செஞ்சாரு இவளை காப்பாத்துவேன். மனசுல தைரியம் இல்லைன்னா ஏன்டா காதலிக்கிறீங்க? உலகமே இருந்தாலும் சரி, கௌரவத்தை விட்டு கொடுக்காம காதல ஜெயிச்சு காட்டுங்க. என்ன அடிச்சு போட்டிருந்தா கூட பரவாயில்ல, என் தங்கச்ச காரணம் காட்டி எங்க ரெண்டு பிரிக்க பாக்குறாங்க. என் தங்கச்ச பாப்பனா நான் ஏன் வாழ்க்கை பாப்பனா, இந்த பொண்ணை பாப்பனா? புரியுது? அவங்க உன்னை எப்படி பிளாக்மெயில் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு அண்ணனா உன்னால எதுவும் செய்ய முடியாதான், சரிதான். அதுக்காக இது சரியான முடிவு இல்ல. வாழுங்க சந்தோஷமா, அதே ஊர்ல கௌரவமா வாழுங்க. இங்க பாரு, நம்ம காதலிக்க தப்பு இல்ல, ஆனா நம்மள நம்பி வரவள கௌரவமா வைக்கணும், அதுதான் முக்கியம். ஒரு புருஷனோட நடத்துறதா ஒரு பொண்ணுக்கு கௌரவமும் மரியாதையும் கிடைக்கும். நீ எப்படி நடந்துக்கிறதையோ அதை பொறுத்து தான் அவளுக்கு மரியாதை. சரி சில இழுத்துட்டு ஓடிட்டானான்னு சொன்னா காலத்துக்கு அவளுக்கு அந்த பேர் தான் இருக்கும். ஓடி போனவா ஓடு காலி. உன்னை உசுறு கொசுரா காதலிச்சிருக்கு, இந்த பேர் தான் வாங்கி கொடுக்க போறியா? இவ அடுத்து படிச்சே முன்னேறினாலும் அவளுக்கு இருக்க பேர் மட்டும் மாறாது. சொன்னா கேளு. ஊரறிய உலகறிய கௌரவமா தாலியை கட்டு. ஆம்பளை தானடா, எதிர்த்து போராடு. உன் சக்திக்கு முன்னாடி எவனும் நிக்க முடியாது. சொன்னா கேளு. கௌரவமா அந்த பொண்ணை கையப்படி. அது மட்டும் இல்ல, இப்போ அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடியாத வயசு இல்ல. இப்போ நீ கூட்டிட்டு போனாலும் மாட்டுவ. மாட்டுன்னு 6 வருஷம் வெளியில வர முடியாது. சொன்னா கேளு. பரவாயில்ல, ஆனா எனக்கு சொந்தமாகணும். சரி, ஊருக்குள்ள வா, நான் பாத்துக்கிறேன். என்ன சொல்றீங்க? நான் எம்பி தானே, என்ன மீறி எவனும் எதுவும் பண்ண முடியாதுல்ல? எவன் உன்ன மிரட்டுறான்னு நான் பாக்குறேன். எவன் உங்க ரெண்டு சேர விட மாட்டான்னு சொல்லி நான் பாக்குறேன். உன் தங்கச்சிக்கோ சின்ன தலைக்கும் கல்யாணம் நடக்கும், நான் உறுதியா சொல்றேன். அது நடக்கும், அது எனக்கும் நம்பிக்கை இருக்குது. நான் ஓடி போனாலும் நடக்கும், சின்ன தர விட மாட்டான். ஆனா அவ அம்மா பத்திரக்காளி இருக்காள, அவ என் தங்கச்ச வாழ விட மாட்டான். அது மட்டும் இல்ல, அவ பொண்ணு எனக்கு கெட்டி வைக்காம விடவே மாட்டான். கெட்டி வைக்க முடியாது, அதுக்கான ஏற்பாடு நான் பண்ணிட்டேன். வா. என்ன சொல்றீங்க? என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? வா. எங்க பாரு, இப்ப நீ கல்யாணம் பண்றது சரியா இருக்காது. அந்த பொண்ணு படிச்சு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் கௌரவமா கல்யாணம் பண்ணு. அப்ப இருக்கும் பாரு ஒரு சந்தோஷம். இப்ப நீ கூட்டிட்டு போய் அங்க போய் கஷ்டப்பட்டு 2 பேரும் அடிப்படி போட போறீங்களா? காலத்துக்கு கஷ்டப்படுறதை விட ஒரு 10 நாள் நின்னு போராடுங்க. வாங்க, உங்களுக்கு பக்க பலமா நான் இருக்கேன். வாங்க. வேண்டாம் சார், எங்களை பிரிச்சிருவாங்க. சொன்னா கேளுங்க. என்ன மாரி எவனும் பிரிக்க முடியாது. அப்படி பிரிச்சா நான் சும்மா விட மாட்டேன். வாங்க, நம்பிக்கையோட வாங்க. இப்ப எனக்கும் காதல் மேல ஒரு மரியாதை உண்டு. காதல் எவ்வளவு வலியானதுன்னு எனக்கும் தெரியும். வாங்க, சொன்னா கேளுங்க. சதீஷ், இந்த பொண்ணு உங்களோட சேர்த்து வைக்கிறது என் பொறுப்பு. சொன்னா கேளு, வா. உண்மையிலே உன்னை நினைச்சா எனக்கு கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. பிரச்சனை வந்து விட்டுட்டு போயிருவேன் நினைச்சேன். பரவாயில்ல, காதலிச்ச பொண்ணுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு போற பாரு. நீ உண்மையில அந்த பொண்ணு கூட சந்தோஷமா வாழ்வ. நீ சந்தோஷமா வாழணும். நான் சொல்றதை கேளு, வா. சார், அந்த ராட்சசி எங்களை வாழ விட மாட்டா சார். அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், வா.
சார் சொல்றாங்கல்ல, நம்ம போலாம் வாங்க.
சார், எனக்கு பரவாயில்ல, இவருக்கு நாளைக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்காங்களே. இல்ல, அதுக்கும் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், வாங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியும், வாமா. சார், எனக்கு பயமா இருக்கு சார். நான் இருக்கேன்ல, வாங்க. வருமா, வீட்டுக்கு போகணும், புக் எடுத்து படி. நீ வெளியில வந்தது யாருக்கும் தெரியக்கூடாது. வீட்டுல சாதாரணமா நடந்துக்க.
எங்க வீட்டை இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு கூட்டு போறதா சொல்லிருக்காங்களே.
இல்ல இல்ல, அதுல ஏற்பாடு கிடையாது. எல்லாத்தையும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
சார்
எல்லாத்தையும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். நிஜமாவா? நிஜமாதான். வா. இப்ப நம்ம சமாளிக்கிறது சில அம்மா மட்டும் தான். அவங்க தங்கச்ச உனக்கு கட்டி வைக்க கூடாது, அதுக்காக தான் போராடணும். இப்ப இந்த பொண்ணு வீட்டுல பிரச்சனை இல்ல, இதை நான் சரி பண்ணிட்டேன். உங்க வீட்டு பிரச்சனை இப்ப சரி பண்ணணும்.
அழாத ராணி. அதுவும் சரிதான், இனி அழுது என்ன பண்ண முடியும்? நீதான் எனக்கு மைனியா வருவன்னு எவ்வளவு கனவு கண்ட தெரியுமா? சின்ன வயசுல இருந்தே என் கையை பிடிச்சி நடந்தவா என் வீட்டுக்கு வாழ வர போறான்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்தே தெரியுமா? என் இன்பத்திலையும் துன்பத்திலையும் கூட இருந்தவா நான் பிறந்த வீட்டுல வாழ போறான்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமாடி. எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. எஜமா, எதுக்கு இங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க? போ, உங்க அண்ணனுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம் தானே, போ. ஆமா, அதுக்கு பேர் நிச்சயதார்த்தமா? என் அண்ணன் படுற பாட்ட என்னால பார்க்கவே முடியல. அவன் அழுது நான் இப்படி பார்த்ததே இல்லை. அவன் எப்படி அழுறான் தெரியுமா? பாவம், எங்க அண்ணன் என்ன வேதனை படுறான். அழாத ராணி, நீ அழுத எங்களால தாங்கிக்க முடியலடி. உன்னை எப்பவும் சிரிச்ச முகமா பார்த்துட்டு இப்ப நீ அழுறத என்னால நம்ப கூட முடியலடி. நமக்கு மட்டும் ஏண்டி இப்படிலாம் இருக்குது? நாம ஏண்டி இந்த பொறப்பு எடுத்தோம்? அதுவும் பொண்ணா பொறக்கவே கூடாதடி. மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை கூட இங்க வாழ முடியலல்ல. எந்த எங்க அப்பா இப்படி பண்ணுனாங்களோ தெரியல. எங்க அப்பாவை நினைச்சாலே எனக்கு கோவம் கோவமா வருது. முன்னாடிலாம் எங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணாரோ எங்க அப்பாவை எனக்கு இப்ப பிடிக்கவே இல்லை. எங்க அப்பா ஒரு பொண்ணுக்கு மட்டும் இல்லை, என் அண்ணனுக்கும் துரோகம் பண்ணிட்டாரு. அவன் இனி வாழ்நாள் ஃபுல்லா அழ போறான், அது மட்டும் எனக்கு தெரியும். இத காரணம் காட்டி இப்ப எனக்கு வேற கல்யாணமா எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டுட்டு இருக்காங்க. இவங்களை என்னத்த சொல்லனே தெரியல. ஒரு பொண்ணு தாவாணி போட்டுறக்கூடாது, உடனே எவன் கையிலையாவது புடிச்சு கொடுத்துடணும். புடிச்சு கொடுத்துட்டா அவங்க கடமை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க அங்க போய் வாழ்றா வாழாம போறா. ஆனா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க கடமை முடிஞ்சுது. அவன் குடிகாரனா இருந்தா காலத்துக்கு அவன்கிட்ட அடியும் உதையும் வாங்கணும். சந்தேகக்காரனா இருந்தா அவன் சந்தேகப்பட்டு பட்டு தினம் தினம் நம்ம தீ குளிக்க வைப்பான், அதை தாங்கிக்கணும். மாமியார் பேச்சு நாத்தனார் பேச்சு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு 19 வயசுல இருந்தே அனுபவிச்சு சாகர வரைக்கும் அனுபவிச்சுட்டு போய் சாவணும். எதுக்குதான் பொண்ணா பிறந்தமோ தெரியல. எங்க அண்ணனுக்கு முடிச்ச கையோட எனக்கு முடிக்க போறாங்களாம், செலவு இல்லாம. அவங்களுக்கு செலவு கம்மி, என் தலையில பாரத்தை சுமத்திட்டாங்களே. அவங்க பாரத்தை குறைக்கிறதுக்கு நான் சாகர வரைக்கும் பாரத்தை சுமக்கணும். எவ்வளவு கனவு கண்டேன் தெரியுமாடி. படிக்க போகணும், காலேஜுக்கு போகணும்னு எவ்வளவு கனவு கண்டேன் தெரியுமா? டைப்ரைட்டிங் போகணும், தையல் கிளாஸ்க்கு போகணும்னு எவ்வளோ கனவு கண்டேன். இந்த +2 லீவ் முடிஞ்ச உடனே டைப்ரைட்டிங்கும் தையல் கிளாஸும் படிக்க போகணும்னு ஆசைப்பட்டேன். இனி புஸ்தகம் சமக்க வேண்டிய கையால புள்ளை சமக்க போறேன்.
என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு பார்த்தா உன் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுடேடி. அப்பா கடைசி வரைக்கும் நம்ம அஞ்சு பேரும் ஒன்னா இருக்கவே மாட்டோமா? பொண்ணா பிறந்திருக்கோம்ல, அதெல்லாம் இருக்க முடியாது. இருக்கிற வரைக்கும் ஒன்னா இருப்போண்டி. நம்மளாம் பிறந்ததுல இருந்து ஒன்னா கையை பிடிச்சி அலைஞ்சோம். விவரம் தெரிஞ்சதுல இருந்து நமக்கு வெளி உலகமும் கிடையாது, வெளி சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது. சொந்தம் பந்தம் எல்லாமே நீங்க மட்டும் தானே. உங்க கூட இருக்குதே எனக்கு சொர்க்கம் மாதிரி இருக்கும். விடிஞ்சா உங்களை எப்ப பாப்போம், நம்ம எல்லாரும் ஒன்னா எப்ப ஸ்கூலுக்கு போவோம், ஒன்னா எப்ப அரட்டை அடிப்போம்னு அதேதான் ஆசையா இருக்கும். இனி அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல, பண்ண முடியாது. சரி ஜபா போ, உங்க அண்ணனுக்கு நிச்சயத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க, உன்னை தேடிட்டு இருப்பாங்க, போ. நான் மட்டும் எங்க போவேன், நீங்களும் வாங்கடி. நாங்களா? நம்ம போலாம். நீ என்ன பேசுற? என் அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் போன்னு சொல்ற? ஆமாட்டி, அவன் கூட வாழதான் எனக்கு கொடுப்பனே இல்ல. அவனை மாலையும் கழுத்துமா பாக்கிறதுக்கும் கொடுப்பனை இல்லாம போயிடக்கூடாதுல்ல. மாலையும் கழுத்துமா பார்க்கணும்னு ஆசையா இருக்குடி. அவன் கூட சேர்ந்துதான் வாழ முடியல. அவனை கல்யாண குளத்துலயாவது பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. பரவே அந்த குடுப்பனை இல்லாம போயிடக்கூடாது பாத்தியா? பின்னாடி யோசிக்க கூடாது. அவன் கல்யாணத்தையாவது கண்ணால பார்த்தாலே நினைக்கிற கூடாதுல்ல. அதான் நானும் வாரேன்டி, அவனை மாலையும் கழுத்துமா பார்க்கணும்டி. ஏட்டி, அவன் உன்னை பார்த்தா அவன் மனநிலை எப்படி இருக்கும்? ஏட்டி, என் கூட தான் அவன் மாலையும் கழுத்துமா நிக்க முடியாது. அவன் இன்னொரு பொண்ணு பக்கத்துல நிக்கிறதையாவது நான் பாக்குறேன். பிளீஸ் டி, நான் வாரேன்டி. அந்த கொடூர காட்சி நீ எப்படி டி பார்க்க முடியும்? ப்ளீஸ் ப்ளீஸ், நான் பாக்குறேன். இரு, நான் அழலாம் மாட்டேன், சிரிச்சுக்கிட்டு தான் நிப்பேன். ப்ளீஸ் டி, என்னை கூட்டிட்டு போங்கடி. ஏட்டி, உலகத்திலே பெரிய தண்டனை அதுதான். அதை நீ வாங்கிக்காத, சொன்ன கேளு. அதெல்லாம் வேண்டாம். வேண்டாம் ராணி, நீ நிக்கிற இடத்துல இன்னொருத்தி நிக்கிறது என்னால பார்க்க முடியல. இது இந்த கொடுமை வேற என்ன பார்க்க வைக்க போறியா? ச்சே, நீங்க அப்படி நினைக்கீங்க. ஏதோ பேசணும் பழகணும் பிடிச்சது. இப்ப கடவுள் சுத்தம் இல்ல, பிரிஞ்சிட்டோம். ஆனா அந்த கல்யாணத்தை பாக்குற பாக்கியத்தை என்கிட்ட இருந்து பறிச்சிடாதீங்க. நான் பார்க்கணும். கருப்பையா சந்தோஷமா வாழ்றதை நான் பார்க்கணும். பிளீஸ் டி, நீ உனக்கு தண்டனை கொடுக்கற சொன்னா கேளு, வேண்டாம், நம்ம யாருமே போக வேண்டாம். என்ன கூட்டு போவீங்களா மாட்டீங்களா? சரி கூட்டு போலாம். அவ தான் அறிவு இல்லாம சொன்னா உனக்கு எங்க போச்சு? அந்த காட்சை கண்ணால பார்க்க முடியுமா? இவ கூட சந்தோஷமா வாழ வேண்டியவரு இன்னொருத்திக்கு சொந்தமாக போறாரு, அதை கண்ணால பார்க்க முடியுமா? அவ தான் மனக்குழப்பத்துல பேசிட்டு இருக்கானா, நீ சரியா சொல்லிக்கிட்டு இருக்க? இல்ல, அவ துக்கத்துக்கு அதுதான் மருந்து. அவன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தானா இவ அதுல இருந்து மீண்டு வந்துருவா, செத்துருவா. தமிழே, அந்த தண்டனை இவளுக்கு கொடுக்க வேண்டாம். வேண்டாம் தமிழே. இல்லட்டி அவ ஆசைப்படுறாள், இருக்கட்டும். இங்க பாரு, என்ன ஆனாலும் சரி, படிப்பு மட்டும் நம்ம விட்டுற வேண்டாண்டி. நம்ம 5 பேருமே படிக்கணும். கண்டிப்பா சொல்றேன், நம்ம 5 பேரும் கண்டிப்பா படிக்கணும்டி. பாரு, நம்ம 5 பேரும் படிச்சுட்டா சத்தியமா சொல்றேன், ஒரு துணிச்சலும் தைரியமும் நமக்குள்ள வந்துரும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில கல்யாணம் காட்சிங்கிறத அப்புறமா பாத்துக்கலாம். என்ன ஆனாலும் சரி ஒன்னா போராடுவோம், சரியா? 5 பேரும் ஒன்னா போராடி நம்ம படிக்க போகணும். அப்படி நம்மள யாரையாவது படிக்க அனுப்பலன்னு சொன்னா நாம என்ன பண்ணணுங்கிறத 5 பேரும் சேர்ந்து முடிவு பண்ணலாம். இங்க பாருங்க, வீட்டை விட்டு ஓடி போயாவது படிக்கணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பிச்சை எடுத்தாவது படிக்கணும் சொல்லிட்டேன். எதை வேணாலும் நம்ம வாழ்க்கையில இழக்கலாம், படிப்பு மட்டும் இழக்க கூடாது. இங்க பார், இவ தாசை இழந்தது இழந்ததாவே இருக்கட்டும், ஆனா படிப்பை இழக்க கூடாது. இவளுக்கு ஏகப்பட்ட திறமை இருக்கு, அதெல்லாம் வெளியில கொண்டுட்டு வரணும். இங்க பார், ஒன்னா போராடுவோம். போராடுவோம் இல்லையா, ஓடி போயிருவோம். என்ன ஓடி போயிட்டா ஓடு காலிம்பாளுக சொன்னா சொல்லிட்டு போட்டோம். ஆனா நம்ம படிச்சு முடிச்சு பட்டம் வாங்கி இதே ஊருக்கு தலை நிமிர்ந்து வரணும். அப்ப நம்மள பேசினவங்க எல்லாம் தலை குனிய வைக்கணும். இதே ஊர்ல தாண்டி கௌரவமா வாழணும். இங்க பாருங்க, கல்யாணங்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு இருந்தது, அது இப்ப நமக்கு இல்ல. அது நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஆனா கல்வி அப்படி இல்ல, அதை நம்ம புடிச்சுக்கணும். இந்த பிளஸ் 2ல யாராவது ஃபெயில் ஆனீங்க கொல்லுவேன். வெறித்தனமா படிக்கிறோம். இங்க பாரு, படிக்கிறது மட்டும் இல்ல, நல்ல மார்க் எடுக்கிற அளவுக்கு படிக்கணும். மனசுல ஜெயிக்கணுங்கிற வெறியோட படிக்கணும். நம்மள அவமானப்படுத்தினவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்கிற வெறியோட படிக்கணும். நம்ம கிட்ட இருந்த சொத்தை நம்ம கிட்ட இருந்து பறிச்சதை நினைச்சு நினைச்சு படிக்கணும். நம்ம உசுரா நினைச்சதை நம்ம கிட்ட இருந்து தட்டி பறிச்சாங்களே நினைச்சு நினைச்சு படிக்கணும். உசுர நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க, ஆனா இந்த கல்வி யாரும் நம்ம கிட்ட இருந்து பறிக்க கூடாது. இவங்க எங்க இருந்தா நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்திட்டு நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், அதான் நல்லது. சரி வாங்க, நிச்சயதார்த்தத்துக்கு நேரம் ஆயிட்டுல. ஆமாமா வாங்க, நான் கருவேப்பையில மாலையும் கழுத்துமா பார்க்கணும், சீக்கிரம் வாங்க. வாச்சபா வா, போட்டோ எடுத்துக்கலாம் வா. இல்ல எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. பரவாயில்ல வா. இல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன். ஓ அப்படியா, நீ எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி சரியா? இல்ல பரவாயில்ல. ஏ நீ ஏன் அண்ணி மாதிரி பார்க்க, ஃப்ரெண்டு மாதிரி பாரு. இங்க வா. எங்க அண்ணன் செத்து போய் நிக்கிறான். ராணி எவ்வளவு துரு துருன்னு வருவா. எங்க அண்ணன் பக்கத்துல அவளை பார்க்கும் போதே சிரிப்பா இருக்கும். எங்க அண்ணனும் அவளை அடிக்கிற லூட்டிய பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஒரு நாத்தனாரா எனக்கு அவ்வளோ சிரிப்பு வரும். இவங்களை என் அண்ணியா பார்க்கவே முடியலையே. அண்ணே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
கூப்பிடட்டுமானே? கூப்பிடு ஜபா. ஏ வாங்கடி. ஹாய். என்ன இந்த பிள்ளைட்ட ஹாய் சொல்றேன், அது பாட்டு திரும்பி நிக்குது. பட்டி காட்டு பிள்ளை இல்ல, அப்படிதான் இருக்கும்.
தாசே.
சீ.
ஐயோ, அது
உங்களால எப்படி முடியுது?
என்ன சொல்லு? அது இல்ல, ஒண்ணு இல்ல.
இனிமேல் என் மூஞ்சில முழிக்காதீங்க சொல்லிட்டேன்.
சரி வா, நான் உங்ககிட்ட பேசணும்.
என் முகத்துல முழிக்க கூடாது, போங்க. பார்த்த மேலே. வாங்க, பக்கத்துல வாங்க. சே, எல்லாம் தும்முறு பிடிச்ச பிள்ளைகளா இருக்குது.
என் மேல ஆதிரா ரொம்ப கோவமா இருக்கா. என்னை ஏறத்து கூட பார்க்க மாட்டேங்கிறாளே. ஆதிரா,
சின்னத்துல உடனே கூப்பிடுறேன். இனிமேல் லைஃப்ல வந்துட்டு நான் பேசவே மாட்டேன்.
ஆதிரா.
திரும்பிதான் பாரு. என்னால மீனாக்கு செஞ்ச துரோகத்துல இருந்து மீண்டே வர முடியலடி. எனக்கு தேவையில்லை.
டேய் தாஸ், அழாதடா. எல்லாரும் ஒண்ணுதான் பாத்துட்டு இருக்காங்க. டேய் தாஸ், இல்ல தாஸ் அழாத, எல்லாரும் ஒண்ணுதான் பாக்குறாங்க.
உங்க அண்ணன் அழுறோம் நினைக்க மாட்டே. வாங்க போட்டோ எடுத்துக்கலாம் வாங்க.
டேய் தாஸ், அழாதடா, கண்ணீர் தொடடா. டேய் பெரிய பிரச்சனையாடா. டேய் கண்ணீரை தொட. என்னால முடியலடா, என்னால முடியலடா. டேய் அமைதியா இரு.
வாங்க போட்டோ எடுத்துக்கலாம். எப்படி உன்னால இதெல்லாம் பார்க்க முடியுது? எனக்கு அழுகே வரல பாரு. அதான் மொத்தமா அழுது முடிச்சிட்டியே. எதுவும் சொல்லாதீங்கடி, எதுவும் சொல்லாதீங்க. வாங்க ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். ஆ சரி. இந்த சைடு இடம் இல்ல, இந்த சைடு வாங்க. வாங்க இந்த சைடு வாங்க.
டேய், உன் பக்கத்துல தான் ராணி வர போறா. டேய், நான் அவளை பார்த்து ஏதாவது பண்ணிடுவேன்டா. அவளை இங்கிருந்து போக சொல்லுங்கடா. என்னால முடியாதுடா, நான் அழுதுருவேன்டா. என்ன கத்தி அழுதுருவேன்டா. நானே அழகை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கேன். அவளை இப்படி என்னால பார்க்க முடியாதுடா. கேஷுவலா இருடா. டேய் சும்மா இரு. டேய், அவளை போக சொல்லுங்கடா, அவளை போக சொல்லுங்கடா.
நீங்க வாங்க, இந்த சைடு வாங்க. சரி.
எப்படி டி ராணியால இப்படிலாம் முடியுதே? ஐயோ, இந்த கொடுமை யாருக்குமே வரக்கூடாது.
நீ ஏன் நீங்க வந்து, நீ ஏன் நீங்க வந்து
போட்டோக்கு போஸ் கொடுங்க.
போடி, இங்க நிக்காத போடி.
இல்ல, என் கூட தான் மாலையும் கழுத்துமா நிக்கிறதுக்கு எனக்கு பாக்கியம் கிடைக்கல. உங்களை பாக்குற பாக்கியம் மாதிரி எனக்கு கிடைக்கட்டுமே தான் வந்தேன். பார்த்துட்டேன், இப்ப போயிருவேன். மனசு நிறைஞ்சிருக்குது.
முடியலடி என்னால, என்னால முடியலடி.
எல்லாரும் பாக்குறாங்க, அங்க பாருங்க.
காசு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அடி என்ன பரவாயில்ல, இப்ப ஒண்ணு கெட்டு போகல. வாடி நம்ம போயிடலாம்.
எல்லாம் முடிஞ்சு போச்சு, விடுங்க.
ஒண்ணும் முடியலடி, நம்ம போயிடலாம் வாடி.
சரி, நான் போறேன்.
வேண்டாண்டி, நம்ம போயிடலாண்டி.
போறேன்.
தாசே போட, உசுரே போயிடுச்சு. இதுக்கப்புறம் யாரு பார்த்தா பார்க்காம போன போட
போறேன் போறேன்னு.
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதைகள் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை.
நான் உன்கிட்ட தனியா பேசணும்.
இனி நமக்குள்ள பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
சொன்னா கேளுடி.
இனி நமக்குள்ள பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதைகள் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை.
நான் உன்கிட்ட பேசணும்டி, உன்கிட்ட பேசணும் வாடி.
நான் போறேன். அத்தா, அத்தா,
என்ன
அத்தா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. அண்ணா வராங்கல்ல, அவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
என்ன என்கிட்ட எதுக்கு பேச மாட்டேங்கிறா? ஆதிரா, ஆதிரா, என்னடி திமிரா உனக்கு?
ஆமா, திமிருதான்.
நானும் பின்னாடி சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு மூஞ்சி தூக்கிட்டு போயிட்டு இருக்கா? இல்ல என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
இல்ல, சீனலவாதி மாதிரி தெரியுது.
மூஞ்சி அடிச்சு பாத்துறேன். என்ன பண்ண முடியும்? நான் என் வாழ்க்கையை தான் பார்க்க முடியும். நான் ஒண்ணு உசு குசா இருக்கேன், நீ எனக்கு எப்படி கிடைப்பா நான் பார்க்க முடியும்.
என்னால அப்படி பார்க்க முடியாது.
முத நம்ம வாழ்க்கையை பார்ப்போம், அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கு உதவி பண்ணலாம். இங்க பார், எனக்கு நீ வேணும். சின்ன வயசுல உன் மேல பைத்தியமா இருக்க. ரொம்ப வாழ்த்தனம் பண்ணுன, அதுக்கப்புறம் தான் இருக்கு.
என்ன பண்ணுவீங்களா?
சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்களா? உங்க பக்கத்துல நிக்கிறேன், சொல்லுங்க. அடிப்பீங்களா? கோத்த தீர்த்துக்கிடுவீங்களா? சொல்லுங்க.
அதெல்லாம் எதுக்கு நான் உன்ட்ட பண்ண போறேன்? ஒன்னு அடிக்கிற அளவுக்குலாம் எனக்கு திராணி இல்ல. ஏன் ஒன்னு அடிச்சு நான் நிம்மதி இல்லாம இருக்கா? கொட்டு பிடிச்சு கொட்டிச்சிடும் பாத்துக்க.
இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேச வேண்டாம்.
நான் விளையாட்டு சொல்லிட்டு இருக்கேன் பாரு, கொட்டு பிடிச்சு கொட்டிச்சிருவேன். சீரியஸா தான் சொல்றேன். ஒரு நாள் வேண்டதை பார்த்து விட்டுரு பாத்துக்க. எங்கடிச்சு நான் சின்ன பிள்ளை இருக்குன்னு பொறுமையா போனா ஓரா போய்கிட்டு இருக்க. ஏற்கனவே உன்னை சொந்தமாக்கணும்னு வச்சுக்கிட்டு இருக்கேன். வேண்டதில்ல பாத்துறாத. இப்ப நான் பொறுமையா இருந்தா அவ்வளவுதான். நாளைக்கு எனக்கு பொண்டாட்டி வந்து நிக்கணும்.
ஓ, ஆணவத்துல பேசிட்டு இருக்கீங்க.
ஆணவத்துல பேசல, உன் மேல உள்ள காதல் பேசிக்கிட்டு இருக்க. உன்னால நான் இழக்க முடியாது. இந்த வாட்டி நான் மூஞ்சி தூக்கிட்டு போனேன்.
எனக்கு உங்களை பிடிக்கல.
பிடிக்காதுல்ல?
ஆமா, நீங்க செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்கல.
அதான் இப்ப என் தங்கச்சிக்கு கல்யாணம் எப்ப நடக்கலையா? பரவாயில்ல, என்ன பையன் சாவற?
ஒருவேளை நடந்திருந்தா?
அதான் யாரோ கேஸ் கொடுத்து உள்ள தள்ள பார்த்தாங்களே. நல்ல நேரம்.
நல்ல நேரம். அந்த யாரோ ஒருத்தர் கேஸ் கொடுக்காம இருந்தா இன்னத்துக்கு உங்க தங்கச்சிக்கு எங்க அண்ணனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருக்காதே.
அதான் நடக்கலடி. அதான் என்ன நல்லபடியா முடிஞ்சிட்ட பாரு என்ன.
ஆனா உங்க அம்மா காரி மறுபடியும் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காளே.
இங்க பாரு, நான் எங்க அம்மா பேசலாம், நீ பேசாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நான் அப்படிதான் பேசுவேன். அவ பொம்பளை தான் ஒழுங்கா பேசலாம், மரியாதை கொடுக்கலாம். பியாயி பிசாசு ராட்சசி.
கோத்த கிளப்பிடாத, சொன்னா கேளு. கோத்த கிளப்பிடாத. என் அம்மா பத்தி தப்பா பேசாத, மூஞ்சில அடிச்சிருவேன்.
அடிப்பீங்க பாருங்க. ராட்சசி இன்னும் 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணுவானா? அது வரைக்கும் எங்க அண்ணனுக்கு கல்யாணமே நடக்க கூடாது. ராட்சசி, அடங்காப்படாரி, கொடுமைக்காரி. அவ மட்டும் என் கையில கடிச்சா.
என்ன வாட்டி எங்க அம்மா பத்தி ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோயா, மூஞ்சில அடிச்சிருவேன்.
கோவம் வருதுல, அதான் சொல்றேன், உங்களுக்கும் எனக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் கிடையாது. அவ எனக்கு மாமியாரா இருந்தா நான் மரியாதை கொடுக்கலாம். அவ பியாயி. இங்க பாருங்க, உங்களுக்கு எனக்கு மன உரம் முடிஞ்சு போச்சு. எனக்கு நீங்க வேண்டாம். சத்தியமா சொல்றேன், உங்க அம்மா கூட எல்லாம் வந்து வாழவே மாட்டேன். சீ, ஈவரக்கலத ஜென்மம். இதுக்கப்புறம் உங்க வீட்டுல வாழவே நினைச்சீங்களோ? அந்த ராட்சசி கூட நான் வாழவே மாட்டேன். நீங்க எவளையும் கட்டிட்டு போங்க. தாசோத்திய கல்யாணம் பண்ண போறல, அதே மாதிரி நீங்களும் ஒருத்தி கல்யாணம் பண்ணிட்டு போங்க. இனிமேல் உங்களை ஏறட்டு கூட பார்க்க மாட்டேன். ஓ, உங்க அம்மா பத்தி சொன்னா உங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது. அங்க ஒரு பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. சரின்னு அந்த பிள்ளை இப்பதான் எல்லாத்தையும் மீண்டு வந்து எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா. ஊர்ல மட்டும் மாப்பிள்ளை அந்த பிள்ளைக்கு பாத்துட்டு உங்க அம்மா. ஏன் உங்க அம்மா நான் தரகர் வழியா பார்க்காவ? இல்ல தெரியாம தான் கேட்கேன். அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கல உங்க அம்மாக்கு அப்படி என்னதான் கேட்கேன்? இங்க பாருங்க, இன்னொரு வாட்டி என் பின்னாடி வரத பார்த்தேன். ஆமா, இனிமேல் உன்னை பெத்தோட நான் அப்படிதான் பேசுவேன். ராட்சசியா ராட்சசின்னு தான் சொல்ல முடியும், பேயா பேயின்னு தான் சொல்ல முடியும். இனிமேல் என் பின்னாடி வரத பார்த்த
பொண்ணே போட்டு போய மூடு.
அதான் அடிக்க கையை வாங்குனீங்களே, அடிக்க வேண்டியதானே?
நான் அடிச்சா நீ செத்துருவ.
செத்துருவாங்க பாருங்க. உங்க கோவத்தை கட்ட வேண்டியது என்கிட்ட இல்ல, உங்க அம்மா கிட்ட. ஆனா ஒண்ணு, இனிமேல் நான் உங்களை ஏறெடுத்து பார்க்க போறதே இல்ல. நீங்களும் தாசை மாதிரி எவ்வளவு கட்டிட்டு தான் வாழ போறீங்க. சத்தியமா சொல்றேன், வயிற்றுச்சல் தான் சொல்றேன், நீங்க எவ்வளவு தான் கட்ட போறீங்க.
ஹாய், இனிமேல் இந்த வார்த்தையை சொன்னு வச்சுக்க.
என்ன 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 பண்ணுவீங்களா? அப்படிதான் சொல்லு. நீங்க இந்த தாசை மாதிரி வேற யாரையாவது கல்யாணம் பண்ண போறீங்க.
போடி, இப்ப என்ன பண்ணுமா பண்ணிக்க போ.
உங்களை
இன்னும் என்ன வேற ஏதாவது பண்ணிக்க போ.
இனிமேல் என் மூஞ்சில முழிக்காதீங்க சொல்லிட்டேன்.